தமிழ்நாடு இந்தியா முழுதும் அனைத்து மாநிலத்திலும் இருக்கின்ற அது பிராந்திய கட்சியாக இருக்கட்டும் இல்ல தேசிய கட்சியாக இருக்கட்டும் பார்வையிட்ட காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும் ஜம்மு காஷ்மீர் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும் வடகிழக்கு மாநிலம் இருக்கிற கட்சியாக இருக்கட்டும் அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து ஆட்சியை கலைத்து ஆட்சியை பறித்து இருக்கின்ற இயக்கம் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அதிகாரமிக்க இயக்கத்திடமிருந்து இன்றைக்கு

தொண்டர்கள் நிலமையில் நம்பியில்லை இந்த இயக்கம் தொண்டர்கள் பலம் இன்றைக்கு ஒரு தொண்டர் அடிமட்ட தொண்டர் இந்த பொதுச் செயலாளர் இது நிதர்சனமான உண்மை இன்றைக்கு நேற்று வரை நம்ம குறை சொல்லிக்கொண்டிருந்தாங்க டிவியில பார்த்திருப்பீங்க பத்திரிகை பார்த்திருப்பீங்க ஏன் இன்றைக்கு இருந்த முதல்வர் ஸ்டாலின் அப்பப்ப சொல்லுவார் கள்ளக்கூட்டணி கள்ள கூட்டணி அந்த ஸ்டாலின் என்ன சொல்றாரு என்ன பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறது அத்தனை பேர் சொல்றாங்க இப்படிப்பட்ட ஒரு பொதுச்செயலாளர் இயக்கத்துடைய அதிகாரமிக்க தீரியமான ஒரு பொருளாளர்

இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல் உயிர் நாடியான தேர்தல் நாம் யார் என்பதை இந்த இயக்கத்தை ஆட்சியில் நடக்கிற அராஜகத்தை சொல்லுவோம் மத்திய அரசாங்கம் செய்திருக்கிற துரோகத்தை சொல்லுவோம் இன்னைக்கு வர முதல் மந்திரி பத்து தினம் வராது ரோட்ல நடக்கிறாரு கப்பல்ல பறக்கிறாரு

டப்பு மணி வேற ஒண்ணும் கிடையாது ஆக அதை பத்தி நம்ம கவலை இல்லை நமக்கு நமக்கு இருந்த ஒரு பாரம் நீங்கிடுச்சு